மிதுன ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிசம்பர் 22லேருந்து டிசம்பர் 24ஆம் தேதிக்கு மேலே சூரியன் 7ஆம் இடத்துக்கு வரும்போது குரு பார்வையில் வர்றதுனால கணவன் குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு வக்கரகதியில் பின்னோக்கி வந்திருக்காரு.
மனைவி உறவுல
உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உங்கள் உடன்பிறப்புகளுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு எப்படி பொறுமை இருக்கோ, நிலமகள் எப்படி பொறுமையாக இருக்காளோ அதே.
துணைக்கும்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா, குரு பகவான் கடக ராசியில வக்கரமா இருக்காரு. கேது சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்றாரு. புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இந்த மாச ஆரம்பத்தில் வந்து புதன் வந்து துலாம் ராசியில் இருக்காரு. சுக்கிரன் சூரியன் செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்காரு. குருவின் ஐந்தாம் பார்வையில், வக்ர குருவின் ஐந்தாம் பார்வையில். அதே சமயம் ராகு வந்து கும்பராசியில் இருக்காரு. சனி மீன ராசியில் இருக்காரு. சனி நவம்பர் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. சனிக்கு குரு பார்வை இருக்கு. இது வந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் தான். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு குரு வக்கரகதியில கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு புதன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் தனுசு ராசிக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பார்வையை விட்டு சனி பார்வையில வந்துடுறாரு 7ஆம் தேதி அன்னைக்கு. ஆனால் அந்த 7ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஐந்தாம் தேதியே வந்து குரு வந்து மிதுன ராசிக்கு போயிட்டாரு. ஸோ இந்த இடத்துலையும் குரு பார்வை வந்துடுது. ஆனால் வக்ர பார்வையாக இருக்குது. அதே சமயம் சூரியன் டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகின்ற காரணத்தினால மார்கழி மாதம், அதாவது தனுர் மாதம் ஆரம்பம். தனுர் மாத பூஜை விடியற்காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் போயிட்டு பெருமாள் கோயிலெல்லாம் போயிட்டு தேவார திருவாசகம், அது பெருமாள் கோயிலில் வந்து 4000 திவ்ய பிரபந்தம், சிவன் கோயிலில் தேவாரம் திருவாசகம்லாம் பாடி தெய்வங்களை வழிபடுவது விசேஷமான காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் சுக்கிரன் டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது அந்த தனுசு ராசியில வந்து செவ்வாய், சூரியன், சுக்கிரன் ஆகிய 3 கிரக சேர்க்கைக்கு குரு மற்றும் சனியின் பார்வை வரும். அதே சமயம் 29ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு புதனும் அந்த தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. 4 கிரகங்களின் சேர்க்கை அந்த தனுசு ராசியில ஏற்படுறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலவரத்தை வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் அமைய போகிறது. அது எப்படிப்பட்ட பலன்கள்னு இப்போ பார்க்க போகிறோம். மிதுன ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிசம்பர் 22லேருந்து டிசம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த டிசம்பர் 22லேருந்து 24 சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பார். அப்போ எந்த கிரகத்தினுடைய தொடர்பும் இருக்காது. குரு பார்வை இருக்குமான்னு கேட்டால் அதுவும் இல்லை. இதனால் உங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குது அப்படின்னா மனசு குழப்பத்தை சந்திக்கும். அந்த குழப்பம் வார்த்தையாக வெளிவரும். அதனால் அவப்பெயர் ஏற்படுறதுக்கும் எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயம் நடக்காமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானாதிபதியான சனி லாப தசமஸ்தானத்தில் இருந்து விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் ஏதாவது இந்த லாட்ரி, ஷேர் ட்ரேடிங் இதிலெல்லாம் கை வச்சிங்கன்னா பண விரயமாகுமே தவிர அதிர்ஷ்டத்தை நம்பி இந்த மாதம் இருக்கக்கூடாது. நீங்கள் கஷ்டப்பட்டு உடல் உழைப்பின் மூலமாக சம்பாதிக்கலாம். நம்பி ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு முதலீட்டுகளையும் இந்த அதிர்ஷ்டத்தை நம்பி பணம் போட்டிங்கன்னா அந்த பணம் வராது. 10,000 ரூபா போட்டிங்கன்னா 2,000 ரூபா வரும், மீதி 8,000 ரூபா நஷ்டமாயிடும். அதனால் இந்த மாதம் யாரை நம்பியும் பணத்தையும் கொடுக்காதீங்க, யாரை நம்பியும் பொறுப்பையும் கொடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பி கொடுத்தீங்கன்னா அது போயிடும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சப்தம ஸ்தானாதிபதியான குரு ராசியிலே வந்துடுறாரு டிசம்பர் 5ஆம் தேதியிலேருந்து. இதனால் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகுவதற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும் மாத பிற்பகுதியில். அதுவும் 15ஆம் தேதிக்கு மேலே சூரியன் 7ஆம் இடத்துக்கு வரும்போது குரு பார்வையில் வர்றதுனால கணவன் மனைவி உறவில் ஈகோ பிரச்சனை இருந்ததுன்னா அந்த ஈகோ பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மேலதிகாரிகள், சக பணியாளர்கள், எதிர்பாலின நண்பர்கள் இப்படி எல்லாரும் உங்ககிட்ட அப்படியே ஈ மொய்க்கிற மாதிரி, பலாப்பழத்துக்கு மேலே எப்படி ஈ மொய்க்குமோ அந்த மாதிரி நீ உங்களை மொய்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு மரியாதை உயர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது.
படிக்கின்ற குழந்தைகளுக்கு சற்று இழுபறி நிலைமை ஏற்படும். படிப்பில் கான்சன்ட்ரேஷன் இருக்க மாட்டேங்குது. நீங்களாக நினச்சா மட்டும்தான் படிக்க முடியும். அடுத்தவங்க அம்மா பேச்சு கேட்டு கேட்டு படித்தா படிக்கலாம். அப்பா பேச்சு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்காது. நீங்கள் அப்பா பேச்சை கேட்க மாட்டீங்க. ஆக்சுவலாக அதுதான் பிரச்சனையே. அப்பா பேச்சை கேட்டால் பரவாயில்ல, ஆனால் அப்பா பேச்சையும் கேட்க மாட்டீங்க. கூட பிறந்தவங்க பேச்சு, கூட பிறந்தவங்ககிட்ட தான் எனக்கு இந்த மாதம் ரொம்ப வாக்குவாதம்லாம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளை 20ஆம் தேதிக்குள்ளே முடிச்சுக்கிறது நல்லது. 15ஆம் தேதிக்குள்ளே தானாக முடியும். அப்படி இல்லைன்னா 20ஆம் தேதிக்குள்ளே பேசி முடிச்சுக்கோங்க. அதுக்கு மேலேன்னா உங்களால் வந்து அந்த திருமண விஷயத்தை முன்னெடுத்து செல்வதில் தாமதம் ஏற்படும், தடை ஏற்படும். இந்த மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு வக்ரகதியில் பின்னோக்கி வந்திருக்காரு. உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உங்கள் உடன்பிறப்புகளுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. மனஸ்தாபம் மட்டும் இல்லை, உங்கள் பேச்சுக்கு உங்கள் கூடவே இருப்பாங்க, ஆனால் உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. உங்களை எப்படியெல்லாம் மட்டம் தட்ட முடியுமோ அதெல்லாம் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்களில் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், கூட இருக்கிறவங்களால் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால யாரை நம்பியும் நான் இதெல்லாம் படிச்சிருக்கேங்கிற விஷயத்தை சொல்லாதீங்க. ஏன்னா உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணி டைவெர்ட் பண்ணுறது தான் அவங்களுடைய வேலையாக இருக்குது. அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் சோஷியல் மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் கம்ப்யூட்டர் ரிலேட்டட் வேலை பண்ணுறவங்களுக்கும் ஓரளவுக்கு நற்பலன்கள் இருக்கும். ஆனால் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மிலிட்ரி சம்மந்தமாக, கேட்ரிங் சம்மந்தமாக, நேவி சம்மந்தமாக, போலீஸ் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக அடுத்தவங்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய எந்த தொழிலிலும் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்திலோ கஸ்டமர்ஸ் கிட்டேயோ அவப்பெயரை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதுவும் குறிப்பாக 7ஆம் தேதி தாண்டி எடுத்துன்னா யாரை நம்பியும் நீங்கள் பொறுப்பை கொடுத்துட்டு ஹாயாக ரிலாக்ஸ்டாக உட்கார முடியாது. நீங்கள் முனைப்போடு நீங்கள் இருந்து வேலை பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். அதனால் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் சற்று இழுபறி நிலைமையை ஏற்படுத்தும். குறிப்பாக சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் பேசுகிறத அவங்க தப்பாக புரிஞ்சுப்பாங்க, அவங்க பேசுகிறத நீங்கள் தப்பாக புரிஞ்சுப்பீங்க. இதனால் உறவுகளுக்குள்ள பகை உணர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சொன்னது போல் நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் முதலீடு பண்ணலாமே தவிர ஆனால் அதுலேருந்து வருமானம் வராது. ஸோ உங்களுக்கு வருமானம் வரணும் அப்படின்னா லிக்விட் கேஷாக வச்சுக்கணும், இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும். இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் முதலீடு பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர முதலீட்டிலேருந்து பணத்தை திருப்பி எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கும்.
இந்த மிதுன ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு கூட ஒர்க் பண்ணுறவங்களாலேயே அவமானப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிறவராக இருந்தால் be ready for a isolation or rejection. வெளியில் அனுப்புறதுக்கு தயாராக இருக்காங்க, கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது மிதுன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால், புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணேஸ்வரி, அதாவது அன்னை புவனேஸ்வரி, புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடம்னு இருக்குது. அந்த புவனேஸ்வரி பீடத்தில் இருக்கக்கூடிய அன்னை புவனேஸ்வரியை தினமும் வணங்கி வாருங்கள். உங்களுக்கு அங்கே போக முடியல, புவனேஸ்வரியை போய் பார்க்க தரிசனம் பண்ண முடியலன்னா வீட்டில் அன்னை புவனேஸ்வரியுடைய ஃபோட்டோவை வச்சு அதை பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நிலத்துக்கு எப்படி பொறுமை இருக்கோ, நிலமகள் எப்படி பொறுமையாக இருக்காளோ அதே மாதிரி உங்களுக்கு நிதானம் தேவை. அதற்கு அன்னை புவனேஸ்வரியின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு சித்திக்கும். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த கோச்சார பலன்கள் எப்படி பொருந்துறது, எப்படிப்பட்ட பலன்கள் தெரிய போகிறது, கொடுக்க போகிறது அப்படிங்கிறது யாருக்காவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு, இல்லை உங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கு உடனே ஜோசியம் வந்து நெகட்டிவ் தான் எல்லாரும் சொல்கிறாங்க அப்படி இல்லை, வரக்கூடிய மேடு பள்ளங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜோதிஷத்தை பயன்படுத்த வேண்டும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய ஏற்றங்களையும் இறக்கங்களையும் தெரிந்து கொள்வதற்கு அடுத்த ஒரு வருஷம் 6 மாதம் இல்லை அடுத்த மாதம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத Jothidar Prakash நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.